வணக்கம். Sri pappathi amman jothidam என்னோட வியூ பார்க்க போகிறோம்னா ரஜ்ஜு பொருத்தத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ரஜ்ஜு என்பது கயிறு மாங்கல்யத்தை குறிக்கக்கூடிய பொருத்தமாகும். இந்த பொருத்தம் ஒருவருக்கு இல்லை எனில் இவங்களுக்கு மாங்கல்யம் நிலைக்காது. எனவே ஒருத்தருக்கு ரஜ்ஜு பொருத்தம் இருந்தால் தான் திருமணம் செய்து வைக்க வேண்டும், இல்லைன்னா பிரிக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. முதல்ல இந்த ரஜ்ஜு பொருத்தம் வந்து அவசியமா அவசியம் இல்லையா, எதனால் இந்த ரஜ்ஜு பொருத்தம் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொருத்தம் பார்க்கும்போது ஒவ்வொரு நட்சத்திரப்படி ஒவ்வொரு ரஜ்ஜு அமையும். அதாவது மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரம் வந்து தலையில் குறிக்கக்கூடிய ரஜ்ஜுவாகும். அதுக்கு அடுத்தது ரோஹிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரங்கள் என்ன சொல்லி பார்க்கும்போது அந்த கயிறு வந்து கழுத்தில் வரும். அதுக்கு அடுத்தது கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் வந்து பயிரில் வரக்கூடிய ரஜ்ஜுவாகும். அதுக்கு அடுத்தது பரணி, பூரம், பூராடம், பூசம், அனுசம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்கள் வந்து தொடர வரக்கூடிய ரஜ்ஜு ஆகும். அதுக்கு அடுத்தது அஸ்வினி, மகம், மூலம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரங்கள் கால் பாதத்தை குறிக்கக்கூடிய ரஜ்ஜுவாகும். அதாவது ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கும் திருமண பொருத்தம் பார்க்கும்போது இருவருக்கும் ஒரே ரஜ்ஜாக வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா பொருத்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதாவது உதாரணத்துக்கு ஒருவருக்கு ரோஹிணி நட்சத்திரம் வருதுன்னா வச்சுக்கோங்க, இன்னொருத்தவங்களுக்கு பொண்ணுக்கு இந்த ரோஹிணி நட்சத்திரம் வச்சுக்கலாம், பையனுக்கு அஸ்தம் திருவோண நட்சத்திரம் வரக்கூடாது. இப்படி ஒன்றா வரும்போது அந்த கழுத்தில் ரெண்டு பேத்துக்கும் கயிறு வரதுனால அந்த கயிறு பொருத்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க. மீறி கல்யாணம் ப பண்ணாங்கன்னா அவருக்கு வந்து மாங்கல்ய பலம் குறைவாக இருக்கும். ரெண்டு பேர்த்தையும் யாராச்சும் கண்ணை ஏற்படும் சொல்லி பயமுறுத்துவாங்க. அப்படிலாம் கிடையாது. அதாவது அதாவது இந்த ரஜ்ஜு பொருத்தம் இல்லாதனால தான் அவங்களுக்கு பிரிவினை, உயிருக்கு கண்டு ஏற்படும் சொல்லி நம்ம முடிவு பண்ண முடியாது. அவங்க ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஏழாம் இடம், லக்கணத்துக்கு இரண்டாம் இடம், லக்கணத்துக்கு எட்டாம் இடம், லக்கண அதிபதி, லக்கணம் இவெல்லாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இவருக்கு வலிமை பொறுத்து தான் அவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படுமா பிரிவினை ஏற்படுமா சொல்லி கண்டுபிடிக்க முடியும். ஒரே ஒரு பொருத்தத்தை வச்சு மட்டுமே இவங்களுக்கு கண்டம் ஏற்படும், பிரிவினை ஏற்படும் சொல்லி சொல்ல சொல்ல முடியாது உறுதியாக. அதாவது ஒருவருக்கு ஒரே ரஜ்ஜாக வரும்போது என்னென்ன பிரச்சனை வரும்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது, அதாவது ஒருத்தங்களுக்கு ஆணுக்கு பெண்ணுக்கும் மிருக சீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரம் இரண்டுமே ஒரே நட்சத்திரமாக இருக்கும்போது அவங்களுக்கு ரஜ்ஜு வந்து தலையாக வரும், தலையை குறிக்கும். இது இரண்டும் ஒன்றாக வரும்போது சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. மீறி சேர்த்தாங்கன்னா அவங்களுக்கு கணவனுக்கு கண்டவன் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது கழுத்து ரஜ்ஜி ரெண்டு பேர்த்துக்கு ஒன்றாக வரும்போது மனைவிக்கு கண்டவன் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வயிறு ரஜ்ஜி ஒன்றாக வரும்போது புத்திரர்களுக்கு வந்து பிரச்சனை வரும்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது தொடை ரஜ்ஜி ஒன்றாக வரும்போது செல்வத்துக்கு கேடு விளைவிக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பாதம் ரஜ்ஜி ரெண்டு பேருக்கும் ஒன்றாக வரும்போது மீறி அவங்களுக்கு சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி சேர்த்தோம்னா சன்னியாசம் செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும்னு சொல்கிறாங்க. அதாவது வெறும் ரஜ்ஜு பொருத்தத்தை மட்டும் வைத்து ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கும் திருமணம் பொருத்தம் பார்ப்பது முட்டாள்தனம். அவங்க ஜாதகத்தில் லக்கண அதிபதி, லக்கணத்துக்கு ஏழாம் இடம், லக்கணத்துக்கு ஏழாம் இடம் வந்து கடத்திர ஸ்தானம், கடத்திர ஸ்தான அதிபதி, குடும்பஸ்தானம், குடும்பஸ்தான அதிபதி, ஆயுள் ஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானம் இவற்றெல்லாம் சீர்தூக்கி பார்த்து தான் ரெண்டு பேர்த்துக்கும் பொருத்தம் இருந்துச்சுன்னா கல்யாணம் பண்ணி வைக்கலாம்.